அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற தலைவர்கள், கலைஞர்கள், எதிரே அமர்ந்திருக்கிற பெருமக்கள் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே மணி 9:30 ஆகிறது. இந்த நாடகம் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. முதல்ல சகோதரர் சத்யராஜ் இருக்கார். சில சினிமாக்கள் வந்து சில சினிமாக்கள் வந்து நாடகம் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நாடகம் சினிமா மாதிரி இருக்கு. சினிமா பார்க்குற மாதிரி. கொஞ்சம் சகோதரர் திருமாவளவன் சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரம் ஜாஸ்தி தான். சகோதரர் ரஞ்சித் சொன்னார் 1.5 மணி நேரம் இருக்குன்னாரு, இல்லை 3 மணி நேரம் ஆகுது. அதனால் கொஞ்சம் அது ஒன்று கொஞ்சம் குறைக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த நாடகம் இதனுடைய மைய கருத்து இந்த மலம் அள்ளுகு கொள்ளக்கூடிய, கைகளாலே தொட்டு அள்ளக்கூடிய அந்த இழிவான, கேவலமான, மோசமான, தொடர்ந்து பல ஆண்டுகளாக இருந்து வருகிற இந்த இழிதகை நிலைமை இந்திய திருநாடு முழுதும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்பதில் ரெண்டு கருத்தே இருக்க முடியாது. அது மாநில அரசுகளோ மத்திய அரசுகளோ உலகத்தின் வேற எந்த நாடுகளிலேயும் இல்லாத இந்த கேவலமான நிலையை மாற்றி அமைக்க வேண்டியது அரசாங்கங்களுடைய கடமையாகும். அவற்றுடைய கவனத்திற்கு கொண்டு போவதற்கு இந்த நாடகத்துடைய ஒவ்வொரு சீனுமே ஒவ்வொரு துயரத்தை, மன கஷ்டத்தை வெளிப்படுத்துகிறது. ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீன், இப்போ ஒருத்தர் வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகி டியூப் போட்டு யூரின் போகிறத காமிக்கிற போது அவங்க பாதிக்கப்படுற நிலை, இறந்த குடும்பம், நிவாரணம் இல்லாத சூழ்நிலை, ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒன்று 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 ஒன்றா வந்து நீங்கள் வர்ற போது ஒவ்வொரு சீனுமே வந்து ஒரு நாடகம் மாதிரி விரிவடையக்கூடியதற்கான உட்பொருளை கொண்டிருக்கக்கூடியதாக இந்த நாடகம் அமைந்திருக்கிறது. உள்ளபடியே நான் இதை நீங்கள் யார் பார்க்கணுன்னா தலித் பெருமக்கள் அல்லது இதுவரை ஒடுக்கப்பட்டு இந்த பணியை செய்கிற பெருமக்கள் பார்ப்பதற்காக அல்ல இந்த நாடகம். இதை யார் செய்ய வைக்கிறாங்களோ அவங்க பார்க்கணும். இந்த பணியை யார் செய்ய வைக்கிறார்களோ அவர்களிடத்திலே மாற்றத்தை கொண்டு வர, அவர்களிடத்திலே அவர்களை திருத்த இந்த நாடகம் கண்டிப்பாக பயன்படும். அதிலே சந்தேகமே கிடையாது. அந்த வகையிலே ஊடகங்களும் இதற்கு சரியான விளம்பரங்கள் தர வேண்டும். இதில் இதை நான் இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஜெயராணி அவர்கள் ரொம்ப மிக அருமையாக எழுதியிருக்கிறார். அவரை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
டைரக்ஷன் வந்து ஸ்ரீஜித் சுந்தரம் மிக அருமையாக, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாடகத்தையே சினிமா மாதிரி இயக்கியிருக்கிறார். அதனால் மிக அற்புதமாக செய்திருக்கிறார். கோஆர்டினேட்டர் பாரதி செல்வா சரவணன் மற்றும் இந்த குழுவினர் எல்லோரையும் பாராட்டுகிறேன். இதனுடைய தயாரிப்பாளர் சகோதரர் டைரக்டர் ரஞ்சித் அவர்களை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். ஒரு தடவை பெரியாரை பற்றி கேட்கிற போது கேட்டாங்க, நான் தமிழினத்தை மானமும் சுயமரியாதை உள்ள மக்களாக மாற்றுவதற்காக இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டு அவர் சொல்றார், ஏன் யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் என்று சில பேர் கேட்கலாம். யாரும் இந்த பணியை செய்ய முன்வராத காரணத்தினாலே நான் என் தோள் மேல் போட்டுக்கொண்டு இந்த பணியை தொடர்கிறேன் என்று பெரியார் ஒரு முறை சொன்னார். அது மாதிரி நாடு முழுவதும் நடக்கிற இந்த அவலங்களை சுட்டிக்காட்ட சகோதரர் ரஞ்சித்தாக இருக்கட்டும், ஜெயராணியாக இருக்கட்டும், ஸ்ரீநிதி சுந்தரமாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் இந்த பணியிலே ஏன் கவனம் செலுத்துகிறார்கள் என்றால் வேறு யாரும் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே இந்த அவலங்களை வெளிக்கொண்டு வர நாங்கள் இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறோம் என்கிற விதத்திலே இதை செய்திருக்கிறார்கள். யாராவது ஒரு காலகட்டத்தில் செய்துதான் ஆக வேண்டும். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த பணியை இந்த மக்களுக்காக, தலித் மக்களுக்காக அவர் நின்று போராடவில்லை என்றால் இன்று இந்தியாவிலே 1000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. ஒரு சின்ன விஷயம் கருத்து, நான் கூட நம்ம சகோதரர் சிபிஎம் தலைவர்களிடத்தில் நான் பேசும்போது கேட்டேன், ஜாதி ஒழிப்பு நிகழ்ந்தே ஆக வேண்டும், நடந்தே ஆக வேண்டும். அது சில என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் ரிசர்வேஷன் மூலமாக கிடைக்கக்கூடிய, இப்போ நீங்கள் வந்து எம்எல்ஏக்கள் ரிசர்வ் தொகுதியில் நின்று தலித் சட்டமன்ற உறுப்பினர்கள், எஸ்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள்னு வச்சுங்க. அப்படி ரிசர்வேஷன் நீக்கப்பட்டால் இன்றைக்கு இருக்கிற சமூக அமைப்பில் அதற்கான வசதி வாய்ப்புகளோடு இந்த சமுதாயம் முன்னேறிவிட்டதா என்றால் இன்னும் முன்னேற வேண்டும். அதாவது லெவல் ஃபீல்டு, பிளேயிங் ஃபீல்டு என்பார்கள். சமதளத்தில் இருந்து சமமாக விளையாடக்கூடிய அந்த வாய்ப்புகள் வரணும். இப்போ ரிசர்வேஷனில் வந்து கலெக்டர்ஸ், எஸ்பி இந்தியா முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கலெக்டர் எல்லாம் வர்றாங்க. அறிவாற்றலில் குறைச்சது கிடையாது. அறிவாற்றலில் எத்தனையோ ஐயர்கள்லாம் இருந்தாங்க, சீனியர் அட்வொகேட்ஸ்லாம் இருந்தாங்க. அரசியல் சட்டத்தை வகுப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஆள் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அரசியல் சட்டத்தில் பல பேர் உறுப்பினராக இருந்தாலும் அந்த குழுவிலே அதை முழுமையும் செய்த, முற்றிலுமாக செய்தது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவருடைய அறிவாற்றல் தான் இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கியது.
அதனால குலத்தாலே பிறப்பாலே அறிவு எவனுக்கும் வர்றதில்லை. அது சந்தர்ப்ப சூழ்நிலையாலே உழைப்பாலே வர வேண்டிய ஒன்று. இந்த சமுதாயம் அதற்கான சூழலில் பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக நான் இன்னமும் சொல்லுவேன், முதல்ல ஜாதி மதம் எல்லாம் ஒழியணும்னா அடிப்படையில் அது வசதி வாய்ப்புகள் கூட எல்லாமே மாற்றங்கள் வேண்டுமென்றால் இந்த சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டியது 1 2 3 என்று வரிசைப்படுத்தினால் நான் சொல்லுவேன், 1 கல்வி, இரண்டாவது கல்வி, மூன்றாவது கல்வி. என்ன விலை கொடுத்தேனும் என் குடும்பத்து பிள்ளைகளை நான் பட்டதாரி ஆக்குவேன். சாதாரணமாக இது போன்ற கேவலமாக மதிக்கப்படுகிற தொழில்களிலே அவர்கள் பணியாற்றக்கூடிய அந்த சூழல் இல்லாத விதத்திலே கல்வி மூலம் இந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு குடும்பமும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் என்னுடைய மன்றாடுதலாகும். இந்த நாடகத்தை நான் உள்ளபடியே போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒன்றிரண்டு நிகழ்ச்சிகளில் சில சின்ன சின்ன திருத்தங்கள் செய்யலாம். அதனால் அது மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி, ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி, கைதட்டுற மாதிரி இருக்கிறது. கைதட்டுற மாதிரி இருக்கிற விஷயங்களே கூட மற்றவர்களிடத்திலே வெறுப்பை தருகிற விதத்திலே ஒன்று ரெண்டு இருக்கக்கூடாதுங்கிற காரணத்தினாலே, உதாரணமாக நாலஞ்சு ஐயர் வர்றாங்க, பூணூல் போட்டுக்கிட்டு மந்திரம் சொல்கிறாங்க. அதை முடித்த உடனே இந்த கயிறு என்பது பழைய கயிறு, 2000 ஆண்டுகளாக இந்த கயிறாலே கட்டி போட்டிருக்கிறீர்கள் என்று வசனம் வருகிறது. அல்ல 4 ஐயர் போயிடுறாரு, மிச்சம் ஒரே ஒரு ஐயர் மட்டும் நின்றுக்கிட்டு இருக்கிற போது அந்த வசனம் முடிஞ்ச உடனே காரி தூணு துப்புற அந்த சீன் இருக்கு. அந்த அந்த ஒத்த ஐயரையும் போய் சொல்லிட்டு துப்பலாம். துப்புறதுல எனக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஒரு ஆள் நின்றுட்டே இருக்கார் இல்லையா, அதை பண்ணாம போனால் நீங்கள் இந்த நாடகம் வந்து எல்லாரும் பார்க்கணும். எல்லா சமுதாய மக்களும் பார்த்து திருந்துவதற்கு அச்சாரம் போடக்கூடிய ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய நாடகமாக இந்த நாடகம் அமைய வேண்டுமே தவிர இதை நாமே பார்த்து நாமளே கைதட்டுறதுக்காக நாடகம் அல்ல. மக்களிடத்திலே மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மக்களிடத்திலே மட்டுமல்ல, அரசு மட்டங்களிலேயும் அதிகாரிகள் மட்டங்களிலேயும் எல்லா மட்டங்களிலேயும் மனமாற்றத்தை கொண்டு வந்து இந்த இடிதகை நிலைமையை போக்குவதற்காக எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே இல்லாமல் செய்ததற்கு அச்சிடும் வித்திடும் நாடகமாக இந்த நாடகம் அமைய வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துக்கள். நன்றி.